Hi friends, welcome to my channel Arasuppani I A S Academy Sholavandan Madurai. இந்த வீடியோல இந்த சம் எப்படி ஆட் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். X cube by x minus y plus y cube by y minus x. So add பண்ணணும் அப்படின்னா டினாமினேட்டர் வந்து காமனா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். காமனா இல்ல. இங்க வந்து x minus y இருக்கு, இங்க வந்து y minus x அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த டேர்மை வந்து x cube by x minus y அப்படியே எழுதிக்கலாம். இந்த x வந்து ஃபர்ஸ்ட்ல வரணும் அப்படின்னா இந்த மைனஸ் வந்து இங்க எடுத்துக்கலாம். Y cube by x minus y. இப்போ இது வந்து காமனா இருக்கிற டினாமினேட்டர். அப்போ x minus y மேல வந்து x cube minus y cube. இது பார்க்க a cube minus b cube அப்படின்ற ஃபார்மேட்ல இருக்கு. இந்த a cube minus b cubeக்கான formula என்னன்னா a minus b a square plus ab plus b square. A வர இடத்துல xும் b வர இடத்துல yயும் வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போ x minus y x square plus x into y plus y square. அப்போ இந்த கொஷினை மேல இருக்கிற டேர்ம் வந்து நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம், கீழே வந்து x minus y வந்து இருக்கு. இந்த x minus yயும் x minus yயும் cancel ஆயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா x square plus x y plus y square. இதான் பார்த்தீங்கன்னா ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.